சார் வணக்கம் சார், நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. 500 சதுரடி உள்ள வீட்டிலேருந்து எப்படி மழைநீர் சேகரிப்பு அமைப்பு அமைக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாக புது வீடோ பழைய வீடோ, புது வீடாக இருந்தால் ஒரு சைடில் நீங்கள் வந்து மொட்டை மாடி தண்ணீரை கீழே இறக்குற மாதிரி ஒரு சைடில் பைப் அமைச்சிக்கலாம். பழைய வீடாக இருந்ததுன்னா ஏற்கனவே வந்து வீட்டோட இரண்டு பக்கத்துலேயும் இறங்குற மாதிரி பைப் வச்சுருப்பீங்க. அப்போ ஏதாவது ஒரு பக்கம் இறங்குற மாதிரி வச்சுக்கலாம். அந்த ஒரு பக்கங்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட போர் எந்த இடத்துல இருக்கோ அந்த போர் சைடில் போர் எந்த பக்கத்தில் இருக்கோ அது பக்கத்தில் ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கிற மாதிரி அமைப்பை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து அந்த போர்லேருந்து ஒரு 5லேருந்து 10 அடி தூரத்தில் 6 அடி நீளம், 3 அடி அகலம், 5 அடி ஆழம் கொண்ட குழி எடுக்கலாம். 6 அடி நீளம், 3 அடி அகலம், 3 அல்லது 2.5 அடி, சந்து சின்னதாக இருந்துச்சுன்னா 2.5 அடிங்க, ஆழம் 5 அடி. சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட் வரக்கூடாதுன்னா, இந்த மழைநீர் சேகரிப்பில் வந்து தண்ணி நின்றுச்சுன்னா இது கான்கிரீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, பேஸ்மெண்ட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படிங்கிற சந்தேகம் மட்டும் வேண்டாம். ஏன்னா நிற்கிற தண்ணி வந்து கீழே வந்து சரிவாக தான் கீழே இறங்கும். அதனால் உங்கள் கான்கிரீட்டை தொடாது. அதனால் உங்களுக்கு எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். சரிங்களா? அப்போ அந்த குழிக்குள்ளே குழி பக்கத்தில் அந்த மேலே இருக்கக்கூடிய மொட்டை மாடியிலேருந்து இறங்கக்கூடிய பைப் வந்து இறங்குற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம். ரைட்டுங்களா? பொதுவாக மேலேருந்து இறங்குற வேஸ்ட் வாட்டர் பைப் வந்து 4 இன்ச்சு பைப்பாக இருக்கும். அந்த 4 இன்ச்சு பைப்பில் தரையிலிருந்து ஒரு 2 அடி 2 அல்லது 3 அடி உயரத்தில் ஒரு டீ போடலாம். 4 இன்ச்சு டீ போட்டு அந்த 4 இன்ச்சு டீயில் வந்து ஒரு சின்ன பிட்டு பைப்பு, ஒரு அடிக்கு 4 அடி 4 இன்ச்சு பைப்பு வச்சு 4 இன்ச்சை வந்து 3 இன்ச்சாக ரெடியூஸ் பண்ணி அந்த ரெடியூஸ் பண்ண பைப்பை வந்து நேராக நீங்கள் வந்து இந்த மேலே இருக்க படத்தில் காட்டின மாதிரி நிலத்தடியில் ஒரு டேங்க்கு கட்டினீங்கன்னா அந்த டேங்க்குள்ளே விட்டுறலாம். ரைட்டுங்களா? இப்போ அந்த டீ போர்ஷனில் நீங்கள் வந்து குறுக்க வந்து இந்த மாதிரி அமைப்பை அமைக்கிறீங்க. மேலேருந்து பைப் இறக்குதுன்னு பார்த்தீங்களா, அந்த இறங்குற டைரெக்ஷன்லேயே கீழே வந்து என்ன செய்யலாம்னா, கீழே ஒரு நீங்கள் அந்த டீக்கு கீழே இருக்கக்கூடிய பைப்பை நீங்கள் அறுத்தெடுத்து மேலே ஒரு சின்ன பிட்டு கீழே ஒரு பிட்டு போடலாம். அந்த பிட்டுலேயுமே வந்து நீங்கள் அதை சுருக்கி 4 இன்ச்சு பைப்புலேருந்து கீழே 4 இன்ச்சுலேருந்து 2.5 இன்ச்சாக சுருக்கி அந்த இடத்துல 2 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சுக்கு ஒரு கேட் வால் போடலாம். போட்டு கீழே வந்து ஒரு பைப்பை நீளமாக இழுத்து அந்த போர் குழிக்குள்ளே விடலாம். சரிங்களா? அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மேலேருந்து வர்ற தண்ணி வந்து ஒரு டீயில் வந்து வலது கை பக்கம் திரும்பினா ஒரு பைப் வந்து நேராக கீழே இறங்கணும். ரைட்டுங்களா? இந்த நேராக கீழே இறங்குற பைப்பில் தரையிலேருந்து ஒரு அடி தூரத்தில் கேட் வால்வ் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய பழைய ஓட்டைகளை மூடிடுறோம். பிளாஸ்டிக்கு பைகள் வச்சோ அல்லது வந்து வேறு ஏதோ மூலமாக அதை மூடிட்டு விழுகிற தண்ணீர் வந்து ஒரு சைடில் கீழே இறங்குற மாதிரி பார்த்துக்கலாம். அப்படி இறங்குற தண்ணீரை வந்து நீங்கள் முதல் எடுத்தோடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு கீழே இருக்க கேட் வாலை திறந்து விட்டிங்கன்னா மேலேருந்து நேராக 4 இன்ச் பைப் வழியாக வந்து 2.5 இன்ச் பைப் வழியாக அந்த மழைநீர் சேகரிப்பு குழிக்குள்ளே விழுந்துட்டுருக்கோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் உளுந்துருச்சு அப்படின்னா மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வந்துடும். அப்புறம் கீழே இருக்க கேட் வாலை மூடுறீங்க. மூடினோடனே என்ன நடக்கும்? தண்ணீர் வந்து நிறைஞ்சு வந்து அந்த டீ ஷேப்பில் இருக்கக்கூடிய வலது கை பக்கம் திரும்பி அது வந்து அந்த 3 இன்ச் பைப் வழியாக வந்து நீங்கள் தோண்டி நிலத்தடியில் தோண்டி வச்சுருக்க கேட் வால்வுக்குள்ளே அந்த டேங்க்குள்ளே போய் நிறைய ஆரம்பிக்கும். நிறைஞ்சு முடிஞ்ச உடனே நீங்கள் அந்த கேட் வால்வை திறந்து விட்டுட்டிங்கன்னா அந்த டேங்க்குக்கு போகாமல் தண்ணி கீழே நேராக மழைநீர் சேகரிப்பு குழிக்குள்ளே போயிடும். இந்த மாதிரி அமைப்பை அமைக்கலாம். இப்படி அமைக்கும்போது இந்த குழிக்குள்ளே மழைநீர் சேகரிப்பு அமைப்பு குழிக்குள்ளே நீங்கள் 5 அடி ஆழம் தோண்டியிருப்பீங்க. அதில் வந்து 3 அடி ஆழத்துக்கு உயரத்துக்கு பெரிய பெரிய கற்களை வந்து கிணத்துக்கல் அப்படிங்கிற உடக்கல்ல நீங்கள் நிறைக்கலாம். மேலே வந்து ஒரு அரை அடிக்கு சிறிய முக்கால் ஜல்லி அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய அந்த ஜல்லியை வந்து நீங்கள் நிறைக்கலாம். இது ரெண்டுக்கு இடையில வந்து ஒரு கொசு வலை இருக்குது பார்த்தீங்களா? பெரிய கண்ணுள்ள கொசு வலையை ஒரு பாய் மாதிரி விரித்து அது மேலே இந்த முக்கால் இன்ச்சு ஜல்லியை போட்டு விட்டுறலாம். ரைட்டுங்களா? இப்போ அதை சுற்றி வந்து செங்கல்ல கட்டிடலாம். சரிங்களா? ஒத்தக்கல் செங்கல்ல கட்டிடலாம். அது மேலே வந்து ஒன்று இரும்பு கிரில் போட்டு நம்ம வச்சிடலாம். அந்த இரும்பு கிரில் மேலே நம்ம நடந்து போகலாம். சரிங்களா? பார்க்கவும் அப்பப்போ எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அல்லது வாய்ப்பு கிடைச்சோன்னா சிமெண்ட்லேயே ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ வந்து இந்த அமைப்புக்குள்ளே தண்ணீர் போகும்போது இந்த தண்ணீர் வந்து நம்மளுடைய போரை செறிவூட்டும். சரிங்களா? கண்டிப்பாக செறிவூட்டும். இந்த மழை நீரை நீங்கள் தொட்டிக்குள்ளேயும் சேகரிக்கலாம். இப்படி செய்கிறது மிகவும் சிறப்பான அமைப்பு. நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் இந்த மழைநீர் சேகரிப்பு அமைக்கணும். நம்ம வீட்டில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு அமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க போர் வந்து வறண்டு போகாது. நம்ம வீட்டை சுற்றி கீழ்ப்பகுதியில் எப்பவும் ஒரு ஜோன் இருந்துக்கிட்டே இருக்கும், வாட்டர் ஜோன். அதனால் நமக்கு எப்பவும் தண்ணி வந்து இல்லாமல் போகாது. எவ்வளோ வறட்சியிலையும் நமக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். சரிங்களா? அதை கண்டிப்பாக செஞ்சோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இது கிராமம் முதல் நகரம் வரை அனைத்து பகுதிகளையும் பண்ணலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க வயல்வெளிகளுக்கு தேவையான தண்ணீரை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது குறைஞ்சு எல்லாரும் நல்லா இருக்க ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி.